தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கட்சியை விட்டு விலகினாலும் நான் வணங்கும் கடவுள் சீமான் என பேசிய முன்னாள் தம்பி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். முதலில் இந்த நிகழ்வு எங்கே தொடங்குது அப்படின்னா, டைரக்டர் இசக்கி கார்வண்ணன், நிச்சயமாக எல்லாருக்குமே இவர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய களத்தில் நின்று அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாகவும், இங்கு திராவிடத்தை ஒழிக்க நாம் தமிழர்களாக இணைந்தால் மட்டும்தான் முடியும், அதில் மிக துல்லியமாகவும் தெளிவாகவும் இருப்பவர் அண்ணன் சீமான், அவர் பக்கம் நாம் நிற்க வேண்டியது நமது கடமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் பேசி அண்ணன் சீமான் அவர்களுடைய அன்பை பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அந்த அளவுக்கு புரிதல் இருக்குன்னு சொல்லிட்டு அனைத்து தம்பிமார்களுமே அவரை நேசிக்க தொடங்கினாங்க. குறிப்பாக அவருடைய திரைப்படத்திற்கெல்லாம் சாட்டை துரைமுருகன் அவர்கள் காணொளி வெளியிட்டு பாராட்டை தெரிவிச்சிருந்தார். ஆனால் அந்த நபர் வந்து சமீபமாக பட்டுன்னு மாறி அதிமுகவிற்கு ஆதரவாக நிற்பது, விஜய்க்கு ஆதரவாக நிற்பது, சீமான் திமுகவிடமிருந்து பணம் வாங்கி விட்டார்னு சொல்லி மூன்றாம் தர நபர்கள் எப்படி பேசுவார்களோ அதே போல விஷயத்தை இவரும் முன்னெடுக்கிறாரு. அதே மாதிரி தான் பேசி வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிக முக்கியமான பேச்சாளர், இப்போ வரைக்கும் அண்ணன் மீது ஒரு அவதூறு கூட பரப்பாத ஒரு நபர், அவரே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் பெரும் சோதனை, வாழ்வாதாரம் போச்சு, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று நாம் தமிழர் மேடைகளில் இடியென முழங்கிய பேராவூரணி திலீபன் எனும் நெருப்பு அதிமுகவுக்கு போ என்றேன். இத்தனைக்கும் அதிமுக ஆட்சியில் இல்லை என்றாலும் போய் சேர்ந்தான். அதன் பிறகு அவன் கர்ஜனை இன்றுதான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேராவூரணி திலீபன் அவர்கள் வந்து எடப்பாடியார் அவர்களை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு காணொலியை பதிவு செய்கிறாரு. அதனுடைய உள்நோக்கம் நமக்கு புரியுது. ஆனால் அந்த காணொலியில் இருக்கவர் கூட இதை ஏற்க மாட்டாருங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. இதற்கு இடும்பவனம் கார்த்தி அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அதில் ஏன் இப்படி ஆயிட்டீங்க, நீங்கள் எடுக்கிற படம் மாதிரி இருக்கன்னா உங்களுடைய எண்ண ஓட்டம் எல்லாம். அண்ணன் பேராவூரணி திலீபன் தனக்கு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாகவே அதிமுகவுக்கு சென்றார் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். ஆனால் அவருக்கு அண்ணன் சீமான் மீது அவர்கள் மீது வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ துளியும் இல்லை. அவர் அதிமுகவுக்கு மாறிய போது பெரிதும் வருத்தப்பட்டு அவரிடம் பேசிய போது அண்ணன் சீமான் என்றும் நான் வணங்கும் கடவுள் என்றார். அண்மை காலத்தில் அண்ணன் சீமான் குறித்து பரப்பப்படும் அவதூறுகள் குறித்தும் பெரிதும் வருத்தப்பட்டார். அதனால் உங்கள் வன்மத்திற்கு அவரை பகடைக்காயாக மாற்ற வேண்டாம். அப்புறம் அகர தமிழர் கட்சி என ஒரு கட்சி வைத்திருந்தீர்களே, அதையும் உங்கள் படம் போல வர்ற விலைக்கு வித்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தரமான ஒரு பதிலடியை இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து இசக்கி கார்வண்ணன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ் தேசிய போலிகள் அவ்வப்போது நம்மளோட வந்து இணைந்து ஏதாவது ஒரு வகையில் பயன்பெற்று ஓடிவிடக்கூடிய நபர்களில் இவரும் ஒரு நபராக இருக்கார். இது போல் பல துரோகிகளை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இது ஒன்றும் பெரிய விடயமில்லை அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஆனால் கட்சியை விட்டு விலகினாலும் இப்பொழுது வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களை நேசிக்கக்கூடிய பல தம்பிமார்களும் தங்கைமார்களும் இருக்கும் வரை நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் தமிழ் தேசியத்தையும் யாரும் தொடக்கூட முடியாது அப்படிங்கிறத ரொம்ப கம்பீரமாக பெருமையாகவே பதிவிடலாம் நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்வு பற்றி உங்களுடைய பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.